காளி பூஜையும் டிஎன்ஆர் லக்ஷ்மி யூடியூப்ல போய் டிஎன்ஆர் லக்ஷ்மின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா ஒரு சேனல் வரும். அந்த சேனல்ல நம்ம காளி பூஜையும் பார்க்கலாம், நம்ம வில்லுப்பாட்டையும் பார்க்கலாம், இந்த தங்க முகத்தையும் பார்க்கலாம். எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்காரு யூடியூப்காரர். ஆகையினாலே இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் நம்ம லிங்கம்பட்டி அழகு முத்தாரி தசரா குழு நடிச்சா நம்முடைய வில்லிசை நிகழ்ச்சியோடு நம்மளுடைய காளி பூஜையும் நம்ம சிறப்பாக பார்த்துக்கிடலாம். ரெண்டு பேரையும் இப்படி சக்தி நிறைந்த பெண்களாக பிரிவு செய்திருக்கின்றேன்.
அப்படியா சுவாமி? சரி சுவாமி, அந்த மகிடனோ பலம் பொருந்தியவன், நாங்களும் எட்டு பேர் சின்ன பெண்கள்.
ஆஹ் என்ன? ஆமா, சின்ன பொம்பளைங்க.
ஆமா, அவங்கள போய் எங்களால் சண்டை போட முடியுமா?
ம் ஆகையினாலே அந்த ஆடவனை அழைத்து வர வேண்டும் என்று சொன்னால் ஆயுதவாணிகள் எல்லாம் எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டபோது பகவான் என்ன செய்கின்றார்?
ஆ சொன்னால் வேணும். சரி. ஆ
உடனே கையிலே இருக்கக்கூடிய சூலமகாராட்சதையை சூலாயுதமாகவும் காலமகாராட்சதையை இது போன்ற ஒரு கெப்பரையாகவும் கையில் கொடுத்தார்.
சரி சரி.
அம்மா காளி அம்மா, நீ என்ன செய்யறது தெரியுமா?
என்ன என்ன சுவாமி என்ன செய்யணும்?
இந்த சூலாயுதத்தை எடுத்து மகிடாசுரனை ஒரே குத்தா குத்து குத்தி இப்படி சூலாயுதத்தை உருவனு வச்சுக்கோங்க, அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தமானது அப்படி வெளிவரும்.
குத்து ஆமா. சரி.
அந்த ரத்தத்தை இந்த கெப்பரையில பிடிச்சிட்டு வா என்று பகவான் சொன்னபோது ஆகட்டம் என்று சம்மதித்து அது மட்டும் என்ன?
ஆஹா. சொன்ன போது ஆ அதெல்லாம் இருக்கட்டும் சாமி, நாங்க எட்டு பேரும் போய் அந்த மகிடாசுரனை கொன்று விட்டு வந்தால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும், அந்த தேவாதி தேவர்களுக்கு விடுதலை கிடைக்கும்.
ஆ ஆமா
ஆனா எங்களுக்கு என்ன கிடைக்கும்?
கிடைக்கும். உங்களுக்கு என்னம்மா வேணும்? சம்பளம் கேட்கிய?
சம்பளமா?
ஆ ஆ என்ன வேணும்?
சம்பளமெல்லாம் வேண்டாம். அதானே
அதாவது வேலைன்னு சொன்னா சம்பளம் வேணும் வேணும்ல.
கண்டிப்பா வேணும்.
ஆ அதாவது சன்மானம் இல்லாம எந்த வேலையும் பார்க்க கூடாது, அதானே.
ஆ சும்மா யார் வேலை செய்வா? ம் சரி.
ஆகையினாலே எம்மா அங்க வாங்க, நீங்க எட்டு பேரும் போய் மகுடாசுரனை கொண்டுட்டு வந்தீங்கன்னா உங்க எட்டு பேரையும் நான் கல்யாணம் முடிச்சுக்கிறேன்.
என்ன கொண்டுட்டு வந்தா ஆ இது நல்ல யோசனை தான்.
அப்படியா?
ஆமா, பெண்களுக்கு கல்யாணம்னா சந்தோஷம் வந்துடாதானே.
அப்படியா?
ஆமா
கல்யாணம்னா ரொம்ப சந்தோஷம் என்ன?
ஆமா.
ஆடி இல்ல சேதி சொல்லி
ஆ ஆவணியில் செய்தி வச்சு ஆடியிலே செய்தி சொல்லி ஆவணியில் செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதா, எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதா. சினிமா பாட்டெல்லாம் படிப்பேன்.
என்ன போது நிக்கி.
சினிமா பாட்டு கோயிலில் வந்து சினிமா பாட்டை படிப்பாங்க.
அங்க இருக்கக்கூடிய காளியர்களானவர் சூலாயத்தையும் கெப்பரையும் கையில் எடுத்துக்கொண்டு கைலாசம் தான் கடந்து அந்த மகேந்திரகிரி பதுவத்திற்கு வந்தார்கள்.
ஆ சரி. ஆமா. தான் கடந்து சரி.
பார்க்க அம்மா என்ன நினைக்கின்றாள்?
ஆஹா. என்ன என்ன நினைக்கின்ற?
இந்த மகுடாசுரனை ஏழு சுத்து கோட்டை தங்க கோட்டை கட்டி இப்படி தரணி கட்டி ஆண்டு வருகின்றான்.
ஆமா, இவ்வளோ பெரிய கோட்டை கட்டி இருக்கான்.
தங்க கோட்டையை விட்டு சும்மா வெளியே வருவானா?
அதானே எந்த மூலையில படுத்திருக்கானோ?
ஆமா.
ஆ ஆ சரி, என்ன செய்யணும்?
ஆகையினாலே அவனுடைய கோட்டைக்கு எதிராக என்ன செய்யணும்? அக்கினி கோட்டை இட வேண்டும்.
ஆமா.
அதை ஆதாளி சத்தம் போட வேணும். இந்த சத்தம் கேட்டா தான் அந்த பாவி பையன் வெளியே வருவான்.
சரி. ஆமா, இல்லைன்னா நம்ம பேசாம இருந்தா சத்தம் இல்லாம அம்மா தூங்கிட்டு தான்.
ஆகையினாலே அந்த மச்சரிசி வனமதிலே மகடாசனுடைய கோட்டைக்கு எதிராக தாயான கருமாரி முத்துமாரி சந்தனமாரி முத்தாரம்மையானவள் அட்டகாளி எட்டு பேரும் கோட்டையிடுகின்றார்கள்.
ஆ வனமதியிலே ஆமா. சரி. ஆமாம்மா. எப்படி?
அக்கினி கோட்டையிட்டு ஆதாளி சத்தம் போடுறா.
ஆமா. சத்தம்.
அப்பத்தான் மாரியம்மா சொல்றா, எக்கா காளியம்மா, எக்கா முத்தாரம்மா, இன்னைக்கு என்னக்கா பொழுதே போக மாட்டிக்கி, என்ன செய்யலாம்,
என்ன சொல்லுகின்ற? என்ன? என்னக்கா? அதானே, இப்படியே சத்தம் இல்லாம உட்காந்துருக்கா எப்படியோ இருக்க.
சும்மா இப்படியே உட்காந்துட்டு எரிச்சலா இருக்குடி,
ஆமா, ஏதாவது விளையாடுவோமா?
ஏதாவது விளையாடுமாடி,
ஆ, என்ன விளையாட்டு விளையாடலாம்?
நீயே சொல்லேன் பாப்போம்.
கபடி விளையாடுவோமா?
கபடி விளையாடவா?
ஆ, அப்பதான் சுறுசுறுப்பான விளையாட்டு.
கபடி விளையாண்டுனா
ரொம்ப ஆசைப்படுதாரு இவரு.
அப்படியா? ரெண்டு பேரும் விளையாண்டீங்களா?
ஏ, போன தடவை இவரு கூட கபடி விளையாண்டா என் பாவடை கிழிஞ்சு போச்சப்பா.
ஆ என்ன என்ன விளையாட்டு விளையாடலாம்?
ஆ, என்ன விளையாட்டு விளையாடலாம்?
எம்மா, இந்த ஆண்களுக்கெல்லாம் பிடித்தமான ஒரு விளையாட்டு இருக்கு பாத்தியா?
என்ன?
என்ன விளையாட்டு?
ஆமா, ரம்மி.
ரம்மி. என்ன அதுலயும் அந்த ரம்மியில மீய தூக்கிட்டாங்க,
ஆமா, இப்ப ரம்மு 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 ரம்முன்னு அலையுது.
அலையிறாங்க.
ஆமா,
இந்த பெண்களுக்கெல்லாம் பிடித்தமான விளையாட்டு ஒரு விளையாட்டு இருக்கு.
கும்மி.
எந்த ஊருக்கு போனாலும் இந்த கும்மி வெட்டும் பிடிக்காம இருக்காது.
ஆமா. ஆ
இங்கிருந்து பாம்பேக்கு முளைப்பாரி போட போயிருந்தேன், அங்கேயும் கும்மினா ரொம்ப பிடித்தமா வந்து கும்மி அடிச்சாங்க.
ஆ
ஆகையினாலே அம்மாக்கமாரி எட்டு பேரும் அங்க வேப்பரசன் கோட்டையில கும்மி அடிச்சு விளையாடுறா பத்தியா?
ஆ சரி. ஆமா.
அது போலவே அவ எப்படி விளையாடுறாளோ அது மாதிரியே இந்த அழகு முத்தாரிய கோட்டையில இப்ப எல்லாரும் கும்மி அடிப்போமா?
ஆ சரி. ஆமா. அப்ப கும்மி அடிச்ச கொஞ்சம் எல்லாரும் எந்திரிச்சு வாங்க.
வாங்க அம்மா கும்மி அடிப்போம். அவ எப்படி கும்மி அடிச்சு விளையாடுறா தெரியுமா?
ஆமா, வாங்க.
போடு நன்னாதீனம் தன்னானே தானே தானீனம் தன்னானே,
ஏ தன்ன நன்னாதீனம் தன்னானே தொடுதான நன்னாதீனம் தன்னானே.
போடுதான நன்னாதீனம் நன்னன் நன்னாதீனம் நன்னன் நன்னாதீனம் தன்னானே.
ஏதான நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்ன நன்னாதீனம் தன்னானே.
அம்மா அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் சடை பிறந்தது சதுரகிரி,
ஏ அம்மன் பிறந்தது அயோத்தி, அம்மன் ஜடை பிறந்தது சதுரகிரி.
அங்க வேவு முறந்தது வேனகிரி, அம்மா விளையாட வருவாளா லிங்கம்பட்டி.
ஏ ஆலோலங்குமி ஆலோலோ ஆலோலங்குமி ஆலோலோ.
எம்மா கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு கும்மி அடி,
ஏ கும்மி அடி பெண்ணே கும்மி அடி, கொஞ்சம் வளைஞ்சி நெளிஞ்சி கும்மி அடி.
இங்க வந்து நிக்கிறா முத்தாரம் மன வணங்கி கும்மியா கொட்டுங்கம்மா.
அதே ஆலோலங்குமி ஆலோலோ ஆலோலங்குமி ஆலோலோ.
எம்மா தட்டுன கும்மிய தட்டுங்கம்மா, ஏ கொட்டுன கும்மிய கொட்டுங்கம்மா.
கும்மிய தட்டுங்கம்மா, அங்கே கொட்டுற கும்மிய கொட்டுங்கம்மா.
அவ தட்டை மறிக்கிற முத்தாரம்மனுக்கு தங்க கணையாரி போடுங்கம்மா.
ஒரு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனந்தான நன்னாதீனம் தன்னானே.
எம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை, எம்மா பொன்னான மணி கொலவை,
பாடுங்கம்மா ஒரு குழவை, எங்கு பொன்னான மணி குழவை.
இந்த மங்கையரெல்லாம் குறவையிட அவ அழகு முத்தாரி.